வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் கதை சொல்லும் காதை யூடியூப் சேனல். உங்கள் மனதில் கேட்கும் குரல். இன்னைக்கு கதைக்குள்ள போகலாமா? இந்த கதையின் தலைப்பு மூடிய மடல்களில் மறைந்த காதல். காலம் நினைவுகளை அழிக்கலாம், ஆனால் எழுத்துக்கள் உயிர் முடிந்த பிறகும் கூட உயிர்ப்பதாகும். இந்த கதை ஒரு பெயரற்ற கடிதம் ஒரு பெண்ணின் வாழ்க்கையை என்னென்ன வகையில் மாற்றுகிறது என்ற மௌன காவியமாகும். சென்னையில் பழைய அந்நிய நூலகம். மழைக்கால பிறை வண்ண வெளிச்சம் ஜன்னல்களில் நெளிந்து ஒரு புறம் கிடந்த பழைய கவிதை அட்டை புத்தகங்களின் மீது படிந்தது. காயத்ரி புது கவிதைகளை ஆராய்ந்து வரும் இளம் ஆய்வாளர். அந்த மாயம் தரும் அமைதியில் அனைத்து கடைசி பக்கங்களையும் பொறுமையுடன் புரட்டி கொண்டிருந்தாள். அப்பொழுது ஒரு மடல் மடங்கிய நிலையில் கசங்கியிருந்து அவள் புரட்டி கொண்டிருந்த புத்தகத்தின் இடையிலிருந்து கீழே விழுந்தது. மடலின் முகப்பு வெறும் தபால் ஸ்டாம்ப் மட்டுமே இருந்தது. புகைப்படமோ கையொப்பமோ இல்லை. இரத்த சிவப்பு நிறத்தில் எழுத்துக்கள். அனைத்திலும் உன்னை தேடி விழி மூடினேன். கடைசி கால் தடங்களில் நீயே ஒரு அடையாளம், நீயே ஒரு அடையாளமாக இருக்க வேண்டியது என் மனம். காயத்ரியின் உள்ளத்தில் ஒரு அறிமுகமற்ற கலக்கம் உண்டானது. இந்த எழுத்துப்பாணி தன் கல்லூரி நாட்களிலிருந்தே அவளுக்கு தொலைந்து போன ஒரு மனிதன் தருணை நினைவுபடுத்தியது. நான்கு ஆண்டுகளுக்கு முன் கல்லூரி சமயத்தில் அவன் அவளுக்கு கைவிரல்கள் மட்டுமல்ல, கனவுகளுக்கும் இசை சொற்களுக்கும் கிளர்ச்சி கொடுத்தவன். ஆனால் ஒரு இரவு திடீரென பட்டியலற்ற காரணங்களால் என்ன ஏது என்று சொல்லாமல் எதுவும் விளக்காமல் மறைந்து போனான். இப்பொழுது இதுதான் அவனிடமிருந்து கிடைக்கும் முதல் எதிரொலி. கடிதம் பத்திரமாக இருந்தாலும் இறுதி பக்கம் பாதி கிழிந்திருந்தது. மதியாது இருட்டை மீறி வருகிறேன், வேதனையால் அல்ல, உன்னால் உயிர் இருக்கும் வரை மூடிய மடலுக்குள் நான் இருப்பேன். மீண்டும் பொறிமேகம் பெய்ய காத்தவனைப் போல. அந்த பக்கத்தின் கடைசி மூலையில் எழுதியிருந்தான். முதல் வேளை நீ இந்த கடிதத்தை படிக்கும் நேரம் நான் துருவம் சுவர் அருகே இருப்பேன். துருவம் காயத்ரிக்கு உடனே புரிந்தது. சைதாப்பேட்டை கடந்து பழமையான துருவம் நெடுந்தடம் உணவகத்துக்கு அருகிலுள்ள ஹெரிட்டேஜ் சுவரிலே அவர்கள் ஒரு முறை அழகிய வர்ண சுவரொட்டியை வரைந்திருந்தார்கள். அவளது நெஞ்சில் அந்த பழைய நினைவுகள் வந்து தோன்றின. நானும் செல்ல வேண்டிய நேரம் இது என்று முடிவு செய்தாள். விலை மதிப்பற்ற நூல் தொகுப்பை அவள் புரட்டி கொண்டிருந்த புத்தகத்தை மீண்டும் வைத்துவிட்டு அவள் திரும்பும்போது பெண் நிர்வாகி ஒருவர் கேள்வியோடு அவளை பார்த்தார். டாக்டர் ஆல்பர்ட் எழுதிய காதல் நெஞ்சங்களின் குரல் புத்தகம் வாசிச்சிங்களா? காயத்ரி புன்னகையோடு விசாரித்தாள். அமைதியாக தலையாட்டி விட்டு கிழக்கு தளத்திற்கு சென்று விட்டாள். ரயில்வே ஓவர் பிரிட்ஜ் கடந்து துருவம் சுவரை நோக்கி அவள் விரைந்த போது மழை ஓய்ந்திருந்தது. நகர் நீரில் அழுந்திய போட்டிங் விளக்கு காட்சிகள் பொற்கவசம் போல பளபளத்தன. அந்த சுவரின் மேல் அந்த சுவரின் மேல் புதிய வகை ஸ்ட்ரீட் ஆர்ட் வரையப்பட்டிருந்தது. சுவரின் நடுவே தாவர கோட்பாடு போன்ற ஒரு பக்கம் வெற்றிடமாக இருந்தது. அதற்குள் நிழல் மாட்டி கிடந்தது. காலம் என்னை போகும் முன் மூடல்களை கழித்தால் நம் எதிர்காலம் கண்ணுக்கு தெரியும் என்று கருப்பு மையால் அது எழுதியிருந்தது. அதன் கீழே ஓரளவு புதியதாக பதிக்கப்பட்ட சின்ன கியூஆர் கோட். அதற்கும் கீழே சிறிய குறிப்பு. காற்று நிறைந்த மொழியில் உனக்கு மட்டுமே தெரியும் இந்த ரகசியம். காயத்ரியின் விரல்கள் அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் செய்ததும் அவள் போனில் ஒரு ஆடியோ விளைவு ஓடத் தொடங்கியது. தருணின் குரல். காயு, நான் எங்க இருக்கிறேன்னு இப்போ சொல்ல முடியாது. சில மணி நேரத்தில் நீ புது கடிதத்தை படிக்க போற. அதில் நமக்கு சொல்லப்படாத முடிச்சுகளை நான் திறப்பேன். ஆனா அதற்கு முன் உன் மனதில் இருக்கும் ஒரே கேள்விக்கு பதில் சொல்றேன். ஏன் நான் விலகி போனேன்? நான் சுடர் களஞ்சியத்திலிருந்து உயிர் பிழைக்கிறேன். அதை தெரிந்த பின் நீ அழவோ என்னை தேடவோ என்ன செய்வது என்ற முடிவு உன்னுடையது. குரல் தடைப்பட்டுவிட அடுத்த செகண்ட் ஒரு இடைநிறுத்த button. Next message unlocks in twelve hours என்பது மட்டும் நடுப்பு திரையில் தெரிந்தது. காயத்ரியின் உள்ளம் உலுக்கிய மெல்லிசை உச்சத்தில் நிற்க திடீரென நகரில் அலாரம் ஒலித்தது. City curfew begins in one hour. அதை பார்த்தவள் ஒரு ஆழ் சுவாசம் எடுத்து மெதுவாக தன் தலையை நிர்ணயமாக உயர்த்தினாள். இப்போ நான் நின்றது போல் தருண் எங்கேயோ இருட்டுல நின்று காத்திருப்பான்ல. அந்த இருளுக்கு பின் நம்ம காதலின் கடைசி மடல் இருக்கலாம்ல. இருட்டை கொண்டு வராதே, நான் ஒளியாய் வருகின்றேன். உன் அழகிய வர்ணங்களை மீண்டும் காண இந்த நகரம் முழுக்க நான் ஓடி போகிறேன். தருணின் மறைத்து வைத்த ரகசியம் என்ன? காயத் ரயில் நிலையத்தில் செல்லும் பயணத்தில் எதை எதிர்கொள்ளப் போகிறார்? அடுத்த வர எபிசோட் டூல இமைக்கும் ஒளியில் கடைசி ரகசியம், இதே நேரத்தில் இதே சேனலில். வாசகர்களே, இதன் தாக்கம் உங்களை பாராட்டினால் எபிசோட் டூக்காக காத்திருக்க சப்ஸ்கிரைப் செய்யுங்க, ஷேர் செய்ய மறந்துடாதீங்க.